الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. صدق الله العظيم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக மோமின்களின் மிஅராஜ் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்கிருக்கின்றோம். சென்ற இரண்டு ஜும்மாக்களிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் என்ற விண்ணுலக பயணம் சென்று வந்ததை பற்றி ஓரளவுக்கு விரிவாக நாம் தெரிந்து கொண்டோம். அதற்கு மிஅராஜுன் நபி, ரசூலுல்லாஹுடைய மிஅராஜ் என்பதாக நாம் சொல்லிக் கொள்கிறோம். மிஅராஜுக்கு சென்று வந்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மோமின்களுக்கும் மிஅராஜ் இருக்கிறது. மோமின்களுக்கு மிஅராஜ் சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்ஸலாத் மிஅராஜுல் மோமினீன். மோமின்களுடைய மிஅராஜ் இருக்கிறதே தொழுகை என்று சொன்னார்கள். நாம் கவனிக்க வேண்டும், தொழுகை என்பது இஸ்லாமிய கடமைகளாகிய நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜு இது போன்ற இந்த கடமைகளில் ஒரு கடமையாக தொழுகையும் இருக்கிறது.
கடமையாக்கப்பட்ட ஹஜ்ஜு, சௌம், நோன்பு, ஜகாத் இவைகளை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் என்று சொல்லவில்லை. ஹஜ்ஜு மேராஜ் என்றோ, ஜகாத் மேராஜ் என்றோ, நோன்பு மேராஜ் என்றோ சொல்லவில்லை. ஆனால் தொழுகை மோமின்களுக்கு மேராஜ் என்று சொல்லியிருக்கின்றார்கள். என்ன காரணம் என்றால், மற்ற நோன்பு, ஜகாத், ஹஜ் எடுத்துக்கொண்டால் அந்த கடமைகளை மோமின் நிறைவேற்றுகின்ற பொழுது அவருடைய தொடர்பு அல்லாவோடும் தொடர்பு இருக்கிறது, துன்யாவோடும் தொடர்பு இருக்கிறது. முழுமையாக துன்யா விட்டும் தொடர்பு நீங்கவில்லை. ஒருவர் ஹஜ்ஜு செய்கின்றார், இஹ்ராம் கட்டிக்கொண்டு ஹஜ்ஜு செய்கிறார் சொன்னால் அவர் அந்த இபாதத்து செய்யக்கூடிய அந்த நிலையில் அவர் சாப்பிடலாம், குடிக்கலாம், நடக்கலாம், மற்ற துன்யாவுடைய காரியங்களை செய்யலாம். அப்போ ஹஜ் என்பது அல்லாஹ்வுடைய தொடர்பு இருந்தாலும் துன்யாவின்று முழுமையான தொடர்பு நீங்கவில்லை. அப்போ அல்லாஹ்வோடும் தொடர்பு இருக்கிறது, துன்யாவோடும் தொடர்பு இருக்கிறது. அதே போன்று நோன்பு எடுத்துக்கொண்டால் நோன்பு வைத்திருப்பவர் அல்லாஹ்வுக்காக நோன்பு வைத்திருக்கின்றார், இபாதத் செய்கின்றார், அல்லாஹ்வோடு தொடர்பு இருக்கிறது. இருந்தாலும் முழுமையான தொடர்பு இல்லை. அவரும் மக்களோடு பேசுகின்றார், வியாபாரம் செய்கின்றார், துன்யாவுடைய காரியம் ஈடுபடுகின்றார், ஜகாத் கொடுக்கின்றார், அவரும் அது போன்றுதான். அப்போ ஹஜ் எடுத்துக்கொண்டாலோ, ஜகாத் எடுத்துக்கொண்டாலோ, நோன்பு எடுத்துக்கொண்டாலோ அல்லாஹ்வோடு தொடர்பு இருந்தாலும் முழுமையான தொடர்பு இல்லை. ஆனால் தொழுகை அப்படி அல்ல. தொழுகை முழுக்க முழுக்க துன்யாவுடைய தொடர்பு விட்டும் நூற்றுக்கு நூறு அல்லாஹ்வோடு தொடர்பு ஏற்படுகின்ற ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் தொழுகைக்காக வருகின்ற பொழுது உடல் சுத்தம், உடை சுத்தம், ஒது செய்து கொண்டு வருகின்றோம், கிபிலாவை முன்னோக்கி நிற்கின்றோம். அப்போ தொழுகைக்காக நாம் ஆரம்பத்தில் என்ன செய்கின்றோம் என்றால், உதாரணமாக ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகிறேன் அல்லாஹ்வுக்காக என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, தக்பீர் கட்டுகின்றோம். தக்பீர் கட்டுறோமா இல்லைங்களா? அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறோம். அந்த தக்பீருக்கு என்ன பெயர்? அந்த தக்பீருக்கு பெயர் தக்பீர் தஹரீமா.
ருக்குவுக்கு சொல்லுமோ அல்லா அல்லாஹ் அக்பர் சொல்கிறோம், சஜ்தாவுக்கும் அல்லாஹ் அக்பர் சொல்கிறோம். ஆனால் தக்பீர் தொழுகை ஆரம்பிக்கின்ற பொழுது நாம் சொல்லுகின்ற அந்த தக்பீருக்கு தக்பீர் தஹரீமா. தஹரீமா என்றால் என்ன? எப்பொழுது தொழுகைக்காக தக்பீர் கட்டிவிட்டோமோ அனைத்து தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டு விட்டது. தஹரீம் என்று சொன்னால் தடை செய்யப்பட்டு விட்டது என்று அர்த்தம். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் மிக பெரியவன், இதற்கு பிறகு எதுவுமே பெரிதல்ல. அப்போ அவர் எப்பொழுது அல்லாஹ்வை தொடர்பு ஏற்படுத்தி கொண்டாரோ யாரிடத்திலும் பேசக்கூடாது, பேசினால் தொடர்பு துண்டிக்கப்பட்டுவிடும். சலாம் சொல்லக்கூடாது, யாராவது சலாம் சொன்னால் பதில் சொன்னால் தொடர்பு துண்டித்து விடும். யார்கிட்ட பேசக்கூடாது, சலாம் சொல்லக்கூடாது, சலாம் பதில் சொல்லக்கூடாது, உண்ணக்கூடாது, பருகக்கூடாது. அப்போ முழுக்க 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 எல்லா தொடர்புகளும் நீங்கி முழுமையாக அல்லாஹ்வோடு தொடர்பு ஏற்பட்டு விடுகிறது. இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் எப்படி இபாதத் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, நீங்கள் அல்லாஹ் எப்படி வணங்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பதை போன்று வணங்க வேண்டும். ஒருத்தர் நம்ம பார்க்குறோம்னு சொன்னால், பார்த்து பேசுகிறோம்னு சொன்னால் எப்படி பேசுவோம்? முன்னால் இருக்கிறவர் சொன்னால் அதை அதாவது சாதாரண ஆள் அல்ல, மிகப்பெரிய அதிகாரி, மிகப்பெரிய அரசர். அந்த அரசருக்கு முன்னால் நின்றுக்கிட்டு தலையை சொரிஞ்சுக்கிட்டு இப்படி திரும்பி நம்ம திரும்பி பேச முடியுமா? சபை அவமதிப்பது. அப்போ அதை போடு என்று பேச வேண்டும் அல்லவா? அப்போ அகிலத்துக்கெல்லாம் அரசருக்கெல்லாம் அரசனான அல்லாவுக்கு முன்னால் நாம் கை கட்டி நின்று விட்டால் நாம் அல்லாவுடைய அடிமை. முழுக்க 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 தொடர்பு, யார் தொடர்பும் இல்லை, அல்லாஹ் தான் பெரியவன். அப்ப அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னார், அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, எப்படி இபாதத் செய்ய வேண்டும் என்றால் நீ அல்லாஹ்வை பார்க்கின்றாய் என்ற அந்த உணர்வோடு செய். அல்லது அல்லாஹ் நம்மால் பார்க்க முடியல, குறைந்தபட்சம் ஃபைல்லம் தகுன் தராஹு ஃபைன்னஹு யராக, குறைந்தபட்சம் எப்படி உணர வேண்டும்? நான் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அந்த உணர்வோடு இபாதத் செய்ய சொன்னார்கள். அப்போ தொழுகை என்பது எவ்வளவு பெரிய இபாதத் என்றால் அல்லாஹ்வோடு முழுக்க முழுக்க தொடர்பு ஏற்பட்டு விடுகிறது. எனவேதான் சொல்லுகின்றோம், தொழுகை தொழுகையாளிக்கு முன்னால் குறுக்க போவாதீங்க, நோன்பாளிக்கு முன்னால் குறுக்க போனால் தடை கிடையாது. ஜக்காத் கொடுப்பவர், நோன்பு வைப்பவர் குறுக்க போனால் தடை கிடையாது. எப்போ தக்பீர் கட்டி நின்று விட்டாரோ அவருக்கு குறுக்க யாரும் போகக்கூடாது சொல்றோமா இல்லையா? குறுக்க போவது மிகப்பெரிய பாவம் என்று சொல்ல சொல்ல இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஒரு பாவம் என்று சொன்னால், நாற்பது வருஷம் தொழுகையினுடைய நன்மை போய்விடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. குறுக்கப்போ அவ்வளோ பெரிய பாவம். ஏன்? அல்லாஹ்வோடு தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. அப்ப அந்த உணர்வோடு நாம் தொழ வேண்டும். அப்படிப்பட்ட உணர்வோடு தொழுதால் அந்த தொழுகை இன்பமே தனி, நேரம் போவதே தெரியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி வருகிறது, சில நேரங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் தக்பீர் கட்டி தொழுகைக்காக நின்று விடுவார்கள். அப்படி தொழுகின்ற ஒரு நாள் ஒரு நாள் இரவு அவர்கள் தக்பீர் கட்டி தொழுது தொழுகின்றார்கள். பின்னால் ஒரு சஹாபி ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் பின்னால் ரசூலுல்லாஹ் வந்து பின்னால் நிற்கிறார், ரசூலுல்லாஹ் பின்னால் தொழுவலான்னு சொல்லி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஷரீஃபினுடைய முதல் சூரா பகரா சூராவை ஆரம்பித்து ஓதுகின்றார்கள். கிட்டத்தட்ட ரெண்டே கால் ஜூஸ் உள்ள சூரா முதல் ரக்காத்துல. அப்புறம் ருக்கு சஜதா செய்த இரண்டாவது ரக்காத்தில் ஆல இம்ரான் சூரா ஓதுறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் ஒன்றரை ஜூஸ் அளவுக்கு இருக்கிறது. மூணாவது ரக்காத் சூரத்து நிசா ஓதுறாங்க. நாலாவது ரக்காத் மாயிதா ஓதுறாங்க. எத்தனை சொல்றாங்க? பக்கரா முதல் ரக்காத், ரெண்டாவது ரக்காத்தில் ஆல இம்ரான், மூணாவது ரக்காத்தில் நிசா சூரத்து நிசா, நாலாவது ரக்காத்தில் சூரத்து மாயிதா. கிட்டத்தட்ட ஆறே கால் ஜூஸ். அந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு நிற்க முடியல, போயிட்டாங்க, நம்மளால் தாங்க முடியும்னு சொல்லிட்டு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு ரக்காத்தில் ஆறே கால் ஜூஸ் ஓதுறாங்க. எவ்வளோ நேரம் இருக்கும்? ஒரு ஜூஸ் ஓதுறதுக்கு நார்மலாக ஒரு ஆறு அரை மணி நேரம் ஆகும். அப்போ ஆறே கால் ஜூஸுக்கு என்ன ஆச்சுங்க? மூணே கால் மணி நேரம் கிட்டத்தட்ட. ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா, நான் தொழுகை நின்று விட்டால் எனக்கு கண் குளிர்ச்சி ஏற்படுகிறது சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இன்பம் ஏற்படுகிறது, லஸ்ஸத், இன்பம், ரசனை. ஏன்? அல்லாஹ் என்னை பார்க்கின்றான், நான் அவனை பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த உணர்வோடு தொழுகின்ற பொழுது என்னங்க நேரம் போனதே தெரியாது, சிரமம் ஏற்படாது. எனவேதான் ஹதீஸில் வருகிறது, ஷைத்தான் இருக்கா பார்த்தீங்களா, ஷைத்தான். இந்த ஷைத்தான் அல்லாஹ்வோடு தொடர்பு வைப்பதை விரும்ப மாட்டான், இடையூறு பண்ணுவான். வந்து நோன்பு நோற்றாலும் இடையூறு பண்ணுவான், ஜகாத் ஹஜ்ஜின் இடையூறு பண்ணுகின்றான். அதிகமாக எதில் இடையூறு பண்ணுவான்னு சொன்னால் தொழுகையில் தான் இடையூறு பண்ணுவான்.
நோன்பை விட, ஹஜ்ஜை விட, சக்காத்தை விட தொழுகையில் அதிகமாக இடையூறு பண்ணுவான். ஏன்னு சொன்னால் அல்லாஹ்வோடு ஹண்ட்ரட் பர்சன்ட் நூற்றுக்கு நூறு தொடர்பு. எனவே தான் நான் அனுபவத்தில் பார்க்கலாம். நம்ம அனுபவத்தில் ஏதாவது மறந்துருப்போம். அந்த மறதியோடு வந்து ஏதோ வீட்டில் சொன்னாங்களே வீட்டில் சொன்னாங்களே என்ன வாங்கிட்டு வர சொன்னாங்களே நினச்சிட்டே இருப்போம், வராது. சரி தொழுதுட்டு போகலாம், அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டுவோம், அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பிப்போம், டக்குன்னு ஞாபகம் வந்துடும், ஆஹா வீட்டில் வாங்கிட்டு சொன்னாங்க பாட்டு. ஏதாவது மறந்து வச்சுருப்போம், எங்கே வச்சோம் எங்கே வச்சோம் யோசனை பண்ணிட்டுருப்போம். தக்பீர் கட்டி பாருங்க, அல்லாஹு அக்பர், கொஞ்ச நேரத்தில் ஞாபகம் வந்துடும், ஆஹா அங்கே இருக்குன்னு சொல்லி. அப்போ ஷைத்தான் என்ன பண்ணுறாங்க, தொடர்பை துண்டிப்பதற்கு முயற்சி செய்கின்றான். வரலாற்றிலே வருகிறது, இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி காலத்திலே ஒரு மனிதர் அந்த காலத்தில் ஒரு பணம் காசு நகை பணம் வைக்கணும்னு சொன்னால் அந்த காலத்தில் என்னங்க லாக்கர்லாம் கிடையாது, பேங்க் லாக்கர்லாம் கிடையாது, பீரோலாம் கிடையாது. எங்கன்னா மறைச்சி வச்சுட்டு போவாங்க, ஒளிச்சு வச்சுட்டு போவாங்க. சில நேரத்தில் பள்ளம் தோண்டி புதைச்சிட்டு போயிடுவாங்க, அப்புறமா வந்து எடுத்துக்குவாங்க. அந்த மனிதர் என்ன செய்தார், தன்னுடைய பணம் காசுகளை நகைகளை எல்லாம் மூட்டை கட்டி வீட்டுக்கு தோட்டத்தில் வீட்டுக்கு போனால் தோட்டத்தில் பள்ளம் தோண்டி மறைச்சி வச்சுட்டு போயிட்டார். ஒரு மாதம் கழித்து வராரு, வந்து எடுக்கலான்னு பார்த்தா எங்கே புதைச்சோன்னு ஞாபகம் இல்லை, எங்கே புதைச்சோன்னு ஞாபகம் மறந்துட்டார். எல்லாம் ஒரே மாதிரி தெரியுது. ரொம்ப கவலையாயிடுச்சு அவருக்கு, நகை பணம்லாம் இருக்குது. அந்த காலத்தில் இருந்த இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கிட்ட போய், ஹஜ்ரத் இந்த மாதிரி நான் ஒரு புதைச்சி வச்சுட்டு போனேன், ரொம்ப காஸ்ட்லியான பொருள், ஞாபகம் என்ன செய்யறது? அஜித்திட்ட போய் என்ன கேட்கணும்? தொழுகை பற்றி, நோம்பு பற்றி, சக்காத்தை பற்றி மசாலா கேட்டால் பரவாயில்ல. காணா பொருளை போய் அவர் கேட்ட அஜித் என்ன போடுவார்? இருந்தாலும் ஹஜரத் சொன்னாங்க, சரிப்பா நான் ஒரு வழி சொல்கிறேன், அப்படின்னு செஞ்சால் கிடச்சிரும். நைட்டு இரவுக்கு என்ன பண்ணு, ராத்திரி எல்லாம் இஷாரா தொழுத பிறகு எல்லாம் தூங்குற பிறகு நீ மட்டும் தனியாக எந்திரிச்சு வீட்டில் ஒழு செய்துட்டு முசல்லா விரித்து இஹ்லாஸோட பண்ணுங்க, இஹ்லாஸோட நீ நூறு ரக்கா தொழு, நூறு ரக்காத் இஹ்லாஸோட தொழுதினா ஞாபகம் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ இஹ்லாஸம் சொல்லுவான், முக்கியமான பொருள் இல்லை. எல்லாரும் தூங்கின பிறகு எந்திரிச்சு ஒழு செய்து பயபக்தியோட இஹ்லாஸோட முசல்லா விரித்து அல்லாஹு அக்பர் ரெண்டு ரக்கா தொழுதான், முடிஞ்சு. அடுத்த ரெண்டு ரக்காத், மூணாவது ரக்காத்து முடியும் போது டக்குன்னு ஞாபகம் வந்துருச்சு. சைத்தான் ஞாபகப்படுத்தி விட்டான். ஏன் இவன் தொழுகிறது பார்த்தா இஹ்லாஸோடு தொழுகிறான், நூறு ரக்கா தொழுதா என்ன ஆயிடுவான்? பொழுது விடுதற்குள்ள வழியில்லா ஆயிடுவான் அவன்.
நான் பார்த்தா மூணாவது ரக்காத்துலேயே ஞாபகம் வந்துருச்சு. முசல்லா தூக்கி போட்டு அப்புறமா தொழுதுங்க சொல்லி ஓடி போய் எடுத்துக்கிட்டாங்க. அவ எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், நோன்பு நோன்புக்கு ஜக்காத்துக்கு ஹஜ்ஜுக்கு ஷைத்தான் இடையூறு செய்வதை விட தொழுகைக்கு இடையூறு அதிகமாக செய்வான். ஏன்னு சொன்னால் நூற்றுக்கு ஒரு அல்லாஹ்வின் தொடர்பு இருக்கிறது. ஆனால் சஹாபாக்கள் எப்படி தொழுதாங்க தெரியுமா? சஹாபாக்களிடத்திலும் ஷைத்தான் தன்னுடைய வேலையை காட்டியிருக்கான். ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடைய ஆட்சி காலத்தில் ஒரு சஹாபி, அன்சாரி சஹாபி, அவருக்கு பல தோட்டங்கள் இருந்தது, பேரிச்சம்பழ தோட்டங்கள். அதில் ஒரு தடவை அவர் தன்னுடைய தோட்டத்தில் அல்லாஹ்வுக்கு அடுத்து தொழு தொழுதுட்டு இருக்கிறார். அப்படி தொழுது கொண்டு இருக்கின்ற பொழுது அந்த காலம் அறுவடை செய்யக்கூடிய காலம், பழங்கள் எல்லாம் நல்லா பழுத்து அப்படி தொங்குது, கொத்து கொத்தா கொலை கொலையா பேரிச்சம்பழம் தொங்குது. தொழுதுட்டே இருந்தவர் டக்குன்னு அந்த பழத்து மேலே பார்வை போயிடுச்சு, கொத்து கொத்தா பழம் தொங்குது. இந்த வருஷம் நல்ல வியாபாரம் நடக்க போகிறோம், நல்ல லாபம் வரும் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் அப்படியே ஷைத்தான் திருப்பி விட்டான். அந்த திருப்பி விட்டதில் எத்தனை ரக்காத்து மறந்து போச்சு, ரெண்டாவது ரக்காத்தா மூணாவது ரக்காத்தா மறந்து போச்சு. ஷைத்தான் திருப்பி விடுறான் இல்லையா? உடனே அவர் தொழுகை முடித்தார். மறைதிக்கு சஜ்ஜா சுஷியத்தெல்லாம் முடிச்சுட்டு, இந்த இந்த தோட்டம் தான் என் தொழுகை கிடைச்சி, இந்த தோட்டத்துமே எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டார். தோட்டமே வேண்டாம். எனவே ஆட்சியாளராகிய உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா போய் சொன்னாங்க, இந்த தோட்டத்தின் காரணத்தினால் என் தொழுகை பாதிக்கப்பட்டு விட்டது, என் தொழுகை கெடுத்த இந்த தோட்டம் எனக்கு வேண்டாம், நான் வக்ஃபு செய்து விட்டேன், இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அரசாங்கத்திற்காக வேண்டி. அவர்கள் அதை வாங்கி விற்று அந்த பணத்தை பைத்துல் மாலில் சேர்த்தார்கள். விலை மதிப்பு என்ன தெரியுமா? அந்த காலத்திலேயே ஐம்பதாயிரம் திர்ஹம்கள், அவ்வளவு விலையுள்ள மதிப்பு. அப்போ சஹாபாக்கள் அவருடைய வந்து ஷைத்தான் இடையூறு செய்வான், ஆனால் அவர்கள் தொழுகை உறுதியாக இருந்தார்கள், கொள்கை உறுதியாக இருந்தார்கள். சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை பற்றியோ நோன்பை பற்றியோ ஜகாத்தை பற்றியோ மேராஜ் என்று சொல்லவில்லை, தொழுகையில் மேராஜ் என்று சொன்னார்கள். எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜிலே அல்லாஹ்வை நேருக்கு நேர் சந்தித்து பா பேர்த்து பேசக்கூடிய பாக்கியம் கிடைத்ததோ அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் தொழுகையில் நீங்கள் ஈடுபடும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே தான் நாம் தொழுகையில் கடைசியில் அத்தஹியாத் ஓதுகின்ற வல்லவ கடைசி இருப்பில் அத்தஹியாத், இந்த அத்தஹியாத் எங்கே ஏற்பட்டது என்று சொன்னால் அதே மெஹராஜில் தான் ஏற்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு சென்று அல்லாஹ்வை சந்தித்த போது அல்லாஹ்வும் ரசூல் உரையாடிய அந்த உரை உரையாடல் தான் அத்தஹியாத் என்பது. அத்தஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தர்பாருக்கு சென்ற பொழுது ரசூல் அல்லாஹ் சொன்ன ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா அல்லாஹ் அத்தஹியாத்து லில்லாஹி ஸலவாத்து வத்தய்யிபாத். யா அல்லாஹ், என்னுடைய உடல் சம்பந்தப்பட்ட இபாதத்துகள், பொருள் சம்பந்தப்பட்ட இபாதத்துகள், சொல்லால் சொல்லப்பட்ட இபாதத்துகள் அனைத்தையும் நான் காணிக்கையாக செலுத்துகிறேன். என்னுடைய காணிக்கை தான் சொன்னாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னான், அஸ்ஸலாமு அலைக ஐயுஹன் நபியு ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியே, உங்கள் மீது சாந்தி சமாதானம் உண்டாவதாக ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் சலாம் சொன்னான். அப்போ ரசூலுல்லாஹ் உடனே சொன்னார்கள், யா அல்லாஹ், எனக்கு மட்டும் இந்த துவா போதாது, என்னுடைய உம்மத்துக்கும் இந்த துவா கிடைக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். எனக்கும் சலாம் கிடைக்க வேண்டும், என்னுடைய உம்மத்துக்கு கிடைக்க வேண்டும். இதையெல்லாம் இந்த குரலை கேட்டுக்கொண்டிருந்த மலக்குமார் சொன்னார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. எனவேதான் தொழுகையில் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் அல்லவா, தொழுகை மோமின்களின் மேராஜ்னு சொன்னார்களே, அப்போ அந்த தொழுகையிலும் அந்த மேராஜை நாம் நினைவு கூறுவதற்காகத்தான் கடைசியில் என்ன செய்யறங்க, அத்தஹியாத் ஓதுறோம். எனவே தொழுகை என்பது மிக மிக முக்கியமான ஒரு இபாதத். தொழுகை இரண்டு வகை இருக்கின்றது. ஒன்று நாங்க ஃபர்லான தொழுகை, கடமையாக்கப்பட்டது. இன்னொன்று நஃபில். நஃபில் தொழுதால் நன்மை, தொழாவிட்டால் நன்மை இல்லை, தண்டனை கிடையாது. ஆனால் ஃபர்ல் என்பது கடமையாக்கப்பட்ட தொழுகை, ஐந்து வேளை தொழுகை. இந்த ஐந்து வேளை தொழுகையில் நாம் தொழ வேண்டும். எப்படி தொழணுங்க? நேமமாக தினசரி தொழ வேண்டும். நேரம் கிடைக்கும் போது அல்ல, வாரத்தில் ஒரு நாள் அல்ல, ரமதானில் அல்ல, தினசரி ஐந்து வேளை தொழுவணும். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே நாம் ஈமான் கொண்டிருக்கின்றோம் அல்லவா, அல்லாஹ்வுக்கு முன்னால் நிற்கப்படுவோம், அல்லாஹ் தஆலா விசாரணை செய்வான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முதல் விசாரணை தொழுகை பற்றித்தான். நீ ஹஜ்ஜி செய்திருக்கலாம், ஜக்காத் கொடுத்திருக்கலாம், நோன்பு வைத்திருக்கலாம், இன்னும் பல இபாதத் செய்திருக்கலாம். அந்த அமல்களை பற்றி அடுத்த விசாரணை. முதல் விசாரணை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவ்வலுமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி அஸ்ஸலா. நாளை மறுமையில் முதன் முதலாக தொழுகை பற்றி தான் விசாரிக்கப்படும். அந்த தொழுகை சரியாக இருந்தால் மற்ற அமல்களும் சரியாக இருக்கும். தொழுகை சரியில்லை என்றால் மற்ற அமல்களும் சரியாக இருக்காது அப்படின்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த விளக்கம் என்னன்னு சொன்னால், ஒருவன் தொழுகையை நேமமாக தொழுவ ஆரம்பித்து விட்டால் எல்லா அமல்களும் கரெக்டாக செய்வானார். தொழுகை சரியாக நினைச்சிங்க, மற்ற அமலும் சரியாக செய்ய மாட்டான். அப்போ அனைத்து அமல்களும் சரியாக வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படை என்னாக ஐவேளை தொழுகையாக இருக்கின்றது. அப்போ ஐவேளை தொழுகையை நாம் நேரம் கிடைக்கும் போது அல்ல, நேமமாக ஐவேளை தொழுகை நேரம் தவறாமல் தினசரி தொழ வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொழுவலாங்களா?
கால்வாசி பேர் சொல்கிறான். இன்ஷா அல்லாஹ் சொல்லிட்டா தினசரி வரணும்னு இருக்குமே, சொல்றாங்களா இன்ஷா அல்லாஹ். கடைசியாக ஒரு செய்தி, ரசூல் அல் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல்லாஹ் தாலா சொல்வதாக, அல்லாஹ் தாலா சொல்கிறானா, நபியே உங்கள் உம்மத்தின் மீது நான் ஐந்து நேர தொழுகை கடமையாக்கி இருக்கின்றேன், ஐந்து நேர தொழுகை கடமையாயிருக்கின்றேன். யார் இந்த ஐவேளை தொழுகையை நேமமாக பேணுதலாக தொழுகின்றார்களோ என்னுடைய பொறுப்பில் நான் அவர்களை சொர்க்கத்தில் சேர்த்து வைப்பேன். அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறான். ஐந்து வேளை தொழுகையை நேர நேமமாக பொறுப்புடன் தொழுதால் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். யாருங்க? அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். நான் அவரை சொர்க்கத்தில் சேர்ப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். அப்படி இல்லாமல் ஏதோ தானம் ஏனோ தானம் என்று சொல்லி நேரம் கிடைக்கும் போது தொழுவோம் என்று சொன்னால், அப்படி இருந்தால் நேமமாக தொழவில்லை என்றால் நான் அதற்கு பொறுப்பல்ல என்று அல்லாஹ் தஆலா சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஐவேளை தொழுகையை நேமமாக ஜமாத்தாக தொழுவதற்கு தௌஃபீக் செய்தருள்வானாக. மற்ற அமல்களும் பாருங்க, நோன்பு இருக்கட்டும், ஜக்காத் இருக்கட்டும், ஹஜ் இருக்கட்டும், ஜமாத்தா செய்யணும்னு இருக்கா? இல்லை, தனித்தனியாக ஹஜ் செய்யணும், தனித்தனியாக அவங்க அமல் செய்யணும், நோன்பு தனித்தனியாக நோக்கணும், ஜக்காத் தனித்தனி. ஆனால் தொழுகைக்கு மட்டும் அல்லாஹ் என்ன கண்டிஷன் போட்டிருக்கான்? ஜமாத்தாக தொழ வேண்டும் என்று சொல்லி. அப்போ தொழுக வேண்டும், ஜமாத்தாக தொழ வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தொழுகையின் முக்கியத்துவத்தை உணரக்கூடிய தௌஃபீகை தந்தருள்வானாக. தொழுகையில் குறையில்லாமல் பேணுதலாக நேமமாக தொழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. நாளை மறுமையில் தொழுகை பற்றி விசாரிக்கின்ற பொழுது நம்முடைய தொழுகை முழுமையாக இருக்கக்கூடிய தௌஃபீகை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா.